வணக்கம் நேர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். அமெரிக்காவில் ஒரே கட்டடத்தில் வாழும் நகரம். அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தில் உள்ள விட்டர் என்ற சிறிய நகரம் ஒரே ஒரு பெரிய கட்டடத்தில் அனைத்து மக்களையும் கொண்டிருப்பது ஆச்சரியமாக இருக்கிறதா? அதற்கான காரணம் மற்றும் அந்த கட்டடத்தில் உள்ள வசதிகள் பற்றி பார்க்கலாம். அலாஸ்காவின் பெரும்பாலான பகுதிகள் பனியால் மூடப்பட்டிருக்கும். விட்டர் நகரம் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு வரை கடல் வழியாக மட்டுமே அடையக்கூடியதாக இருந்தது. இந்த நகரத்தில் பதினான்கு மாடிகள் கொண்ட ஒரே ஒரு பெரிய கட்டடம் மட்டுமே உள்ளது. அதிக குளிர் காரணமாக மக்கள் பெரும்பாலும் இந்த கட்டடத்திலேயே வாழ்கின்றனர். இந்த கட்டடத்தில் சுமார் இருநூறு வீடுகள் மற்றும் மக்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யும் கடைகள், கோவில், மருத்துவமனை, தபால் நிலையம் போன்ற அனைத்து வசதிகளும் முதல் தளத்தில் உள்ளன. இப்பகுதியில் உள்ள துறைமுகம் காரணமாக இங்கு வாழும் மக்களின் பிரதானமான வேலைவாய்ப்பு அங்குதான் அமைந்துள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நிலவிய பனிப்போர் காலத்தில் இப்பகுதியில் இராணுவ துறைமுகம் மற்றும் இராணுவ தளம் அமைக்கப்பட்டது. இராணுவ வீரர்கள் குடும்பத்துடன் இங்கு குடியேறத் தொடங்கினர். இப்பகுதி கடுமையான குளிர் வானிலை கொண்டது. அதிக பனிப்பொழிவின் போது நகரத்தின் பாதி பகுதி பனியில் மூழ்கிவிடும். இந்த சூழ்நிலையை சமாளிக்க பத்தொன்பது ஐம்பத்தி நான்கு இல் தொடங்கி பத்தொன்பது ஐம்பத்தேழு இல் ஸ்டீல் மற்றும் கான்கிரீட் கொண்டு இந்த கட்டிடம் கட்டப்பட்டது. கடும் குளிர்காலத்தில் பள்ளிக்கு செல்லும் மாணவர்களுக்காக கட்டடத்தின் கீழ் பிரத்யேக சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. பயங்கரமான பனிப்பொழிவின் போது மக்கள் வெளியில் செல்ல முடியாததால் அனைத்தும் ஒரே கட்டடத்தில் அமைக்கப்பட்டிருப்பது சிறப்பு. இந்த கட்டடம் அலாஸ்காவின் வரலாற்றை பறைசாற்றும் ஒரு சின்னமாகவும் திகழ்கிறது. அலாஸ்காவின் விட்டர் நகரம் கடுமையான குளிர் மற்றும் பனிப்பொழிவு காரணமாக ஒரே ஒரு கட்டடத்தில் அனைத்து மக்களையும் கொண்டிருப்பது ஒரு தனித்துவமான அம்சமாகும். நமது இந்த காணொளி இத்துடன் நிறைவடைகிறது. உலகம் முதல் உள்ளூர் வரை இன்றைய முக்கிய செய்திகள், அண்மைச் செய்திகள் அனைத்தையும் MayiladuthuraiTalk இணையதளத்தில் உடனுக்குடன் அறியலாம். உங்கள் ஆதரவை லைக், கமெண்ட், ஷேர் செய்து தொடரலாம். நன்றி, வணக்கம்.